ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இப்பிரபஞ்சத்தின் பேராற்றல், அருளாற்றல் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் முழுமையாக கிடைப்பதற்கு இப்பிரபஞ்சத்திடம் அனைவரும் பிரார்த்திப்போம். வணக்கம். இப்போ குளிக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குளிக்கிறது நம்ம பொதுவாக எல்லோரும் கிணத்துல குளிப்போம், இல்லாட்டி கம்மாயில் குளிப்போம், இல்லாட்டி வீட்டில் இருக்கக்கூடிய குழா தண்ணிகள் இந்த மாதிரிலாம் குளிச்சுக்கிட்டு இருப்போம். ரெண்டாவது, குளித்து முடித்த பின்பு நம்ம தோற்றுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்துக்குங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, முதல்ல எடுத்தோடனே முதுகு பக்கம் இப்படி தேய்ச்சி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் முகத்தை துடைக்கணும் அப்படின்னு. அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, மூதேவி முதுகு பக்கம் இருக்கிறார்கள், ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி அவர்கள் முகத்து பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதை நான் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை உட்காந்து ஒரு சின்ன பிரார்த்தனை அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்த செய்திகள் மிக அற்புதமான செய்திகளாக வந்தது பார்த்துங்க. என்ன அது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ குளிச்சு முடிச்ச பின்னாடி துண்டு எடுத்து முதுகு பக்கம் தேய்க்கிறோம், சரிங்களா? அப்போ மூதேவி பக்கம் வாசம் செய்கிறார் அப்படின்வாங்க. அதாவது மூதேவி என்பவர் மூத்த தேவியார். நம்ம அவர்கள் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். மிக அதாவது மகாலட்சுமியக்கே அக்கா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதாவது சித்தர்கள் வழிபட்ட அம்மா அவங்க. அப்போ அவங்களும் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சுத்தம் பண்ணலைன்னா மகாலட்சுமி வர முடியாது. அதை நல்லா நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கணும். அந்த காலத்துக்கு உள்ளவங்க பார்த்தீங்களா, அதாவது ஆன்மீகத்தையும் சரிங்களா தெய்வீகத்தன்மையவும் மனிதரும் எப்படி ஒன்றாக இணைக்கிறாங்க பார்த்தீங்க. இது நம்ம நிறைய பேர் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறோம். அதனால தான் நிறைய இடத்துல போய் பல சிக்கல்களில் நம்ம அமைச்சுக்கிறோம், நம்ம தான் அமைச்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ இந்த மூதேவி மூத்த தேவியார் அவங்க ஏன் முதுகு பக்கம் வச்சுருக்காங்கன்னா, முதுகு பக்கம்தான் அந்த ஸ்பைனல் இருக்குது, தண்டு உடம்பு இருக்குது, அதில் முக்கியமான நரம்புகள்லாம் இருக்குது பார்த்துக்குங்க. அதனால இந்த துண்டு எடுத்து முதுகு பக்கம் போட்டு இப்படி தேய்க்கப்படும் பொழுது அந்த ஸ்பைனல் இருக்குது பார்த்தீங்களா, முதுகு தண்டு, அது எங்கேயாவது லேசாக அப்படி வளைஞ்சிருந்தாலும் அது நேராக ஆக்கப்படுகிறது அந்த துண்டை வச்சு நல்லா அழுத்தி தேய்க்கப்படும் பொழுது. ரெண்டாவது அந்த பக்கம் இருக்கக்கூடிய நரம்புகள்லேருந்து எங்கேயாவது பிளட்டு லேசாக ஒரு இடத்துல கிளாட்டாக இருந்துச்சுன்னா கூட இந்த தேய்க்கப்படும் பொழுது அந்த பிளட்டு கிளாட்டானது உடைந்து அது சமமாக மாறப்படுகிறது. அப்போ நல்லா பாருங்களே, ஸ்பைனலும் தூய்மையடையப்படுகிறது, அங்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களும் தூய்மையடையப்படுகிறது. இரண்டாவதாக அந்த துண்டை எடுத்து முகத்தை தேய்ப்போம். முகத்தில் தேய்க்கப்படும் பொழுது இங்கே ஃபஸ்ட்டு நம்ம தேய்ச்சோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்பைனலில் இந்த முதுகுத்தண்டு பக்கம் இந்த நரம்பு பக்கம் தேய்க்கப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷன் இது பூரா வந்து அழகாக அப்படியே முகத்துக்கு வரும் பார்த்துக்கோங்க. சரிங்க, முகத்தை தேய்க்கப்படும் பொழுது அப்படியே முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அதனால தான் சொன்னாங்க, பின்பகுதியில் வந்து மூதேவியும் முன்பகுதியிலிருந்து சிறுதேவியும் வாசம் எழுகிறார்கள் அப்படின்னு. சரி, இப்போ முதுகு தண்டும் தொடச்சாச்சு, சரிங்களா, முகத்தையும் தொடச்சாச்சு. மூன்றாவதாக எந்த பகுதியில் துடைக்கணும்? மொத்தம் வந்து 9 இடங்கள் இருக்குது நம்ம துடைக்க வேண்டியது. சரிங்களா, 1 2. மூன்றாவதாக இந்த தொண்டை பகுதியில் துடைக்கணும் பார்த்துங்க. இந்த கழுத்து, சரிங்களா, இந்த தொண்டை பகுதி இதை புறம் துடைக்கணும் மூன்றாவது. ஏன்னா இங்கே தானே சிவபெருமான் வந்து நஞ்சுண்டு இந்த இடத்துல விஷத்தன்மையை நிறுத்தி விடுகிறார்கள் அம்மா அவங்க. சரிங்களா, அதனால இந்த பகுதி மூன்றாவது. நான்காவதாக சரிங்களா தலையை தோட்டணும். நாலாவதாக தலையை தோட்டணும். பிரம்மாவுக்கு 4 தலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அப்படி போய்க்கலாம் நம்ம. சரிங்களா, அப்போ தலையை தோட்டிடும். அப்போ வந்து முதுகு தண்டு, முகம், இந்த கழுத்து பகுதி, நான்காவது தலைப்பகுதி, ஐந்தாவது நெஞ்சு பகுதி. சரிங்களா, ஐந்தாவது நெஞ்சு பகுதி, ஆறாவது வயிற்று பகுதி, ஏழாவது இடுப்பு பகுதி, எட்டாவது கைப்பகுதி, ஒன்பதாவது கால் பகுதியோட நம்ம தோட்டி முடித்து நிப்பாட்டிடணும். அதுக்கப்புறம் தோட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. இதான் பார்த்துக்குங்க, 9 பகுதியில் நம்ம வந்து தூய்மைப்படுத்திட்டோம்னா நவக்கிரகங்களும் நம்மிடம், சரிங்களா, பக்கத்தில் வருவதற்கு அஞ்சும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா, அதாவது சொல்லுவாங்க, அந்த ஒரு கான்செப்ட் தான். 9 இடத்தையும் தொடச்சிட்டோம்னா நம்ம வந்து தூய்மையானவர்களாகவும், சரிங்களா, திலகத்தரமானவர்களாகவும் அறிவினில் சிறந்தவர்களாகவும் நாம் மாறுவதற்கு இப்பிரபஞ்சம் நமக்கு வந்து உதவி புரியும். சரிங்களா, இது வந்து நம்ம தோட்ட தெரியாதவர்கள் அப்படி இப்படி தோட்டி போயிடுவாங்க. ஆனால் இது மாதிரி தோட்டினோம்னா நமக்கு கண்டிப்பான முறையில் வாழ்வினிலே முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கப்படும். சரிங்களா, உங்களுக்கு இந்த ஒரு செய்தியை கூற வேண்டும் என்ற பிரபஞ்சத்தினுடைய ஆசையாக கூட இருக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவை இப்போ உங்களுக்காக போடுகின்றோம். மேலும் வந்து நீங்கள் வந்து தியானங்கள் நிறைய கற்றுக்கிறணும், ரியலாக என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னம்னா என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கோம். இதை ஒரு முறை கூட சொல்கிறேன் நான். 9500765949 இந்த நம்பருக்கு வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். தியானங்களும் சொல்லித் தரப்படுகிறது. சரிங்களா, மிக அற்புதமான தியானங்கள். இது பூரா வந்து நம்ம வந்து பிரபஞ்சத்தில் வந்து நம்ம எப்படி வந்து பிரார்த்தனை பண்ணி எப்படி இந்த சக்தியை, இந்த அறிவாற்றலை நம்ம வந்து இழுத்து அதிகப்படுத்தி உங்களுக்கு சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.